மக்களை, இந்த வீடியோ நம்ம என்ன பேச போகிறோம்னா, சித்தராமையா இருக்கார்ல கர்நாடகாவில் மிகப்பெரிய சிக்கலை மாட்டிட்டு இருக்காரு. ஒரு அதிதீவிரமான ஊழல் குற்றச்சாட்டு இவர் மேலே வைக்கப்பட்டுட்டு இருக்கு. அந்த ஊழல் குற்றச்சாட்டு என்ன அப்படிங்கிற அந்த பேசிக்கான ஐடியாவை தான் இந்த வீடியோவில் கொண்டு வர போகிறோம். என்னப்பா நடந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்கல்ல, அந்த விஷயத்தை இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதாவது ஆளுநர் தரப்பு என்ன சொல்லுது, முதலமைச்சர் தரப்பு என்ன சொல்கிறாங்க, காங்கிரஸ் கட்சியோட அகில இந்திய தலைமை என்ன சொல்கிறாங்க, பிஜேபி அகில இந்திய தலைமை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்த பற்றியும் முழுமையான அந்த அடிப்படை புரிதலை இந்த வீடியோவில் கொண்டு வரலாம். கர்நாடகா அரசியல் களமே தீப்பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. மிக முக்கியமான விஷயம் இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னா தெளிவாக நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களை, இங்கே சித்தராமையா தப்பு பண்ணிட்டாருன்னு சொல்லி சித்தராமையா மேலே குற்றச்சாட்டு இல்லை, அவரோட மனைவி இருக்காங்கல்ல அவங்க தப்பு பண்ணியிருக்காங்க, அதற்கு சித்தராமையா துணை போயிருக்கார் அப்படிங்கிறதான் இங்கே குற்றச்சாட்டு. இப்போ ரெண்டாவது என்னப்பா பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மைசூர் அப்படிங்கிற பகுதி இருக்குது பார்த்தீங்களா. சென்னையோட வளர்ச்சியை கண்காணிக்கிறது சென்னை வளர்ச்சி குழுமம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், சிஎம்டிஏ அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி மைசூர் அப்படிங்கிற அந்த நகரத்தை அடுத்த கட்டம் கொண்டு போகிறதுக்காண்டி அந்த முடா அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. மைசூர் வளர்ச்சி குழுமம் அப்படிங்கிறது கூட அந்த ஏரியாவில் அவங்க என்ன பேர் வச்சிருக்காங்கன்னா முடா அப்படிங்கிற பேர் வச்சிருக்காங்க. இந்த முடா வந்து பிஜேபி ஆட்சி காலத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சித்தராமையா அவரோட மனைவிக்கு சொந்தமான மூணு புள்ளி ஒன்று ஒன்பது ஏக்கர்னு சில பேர் சொல்கிறாங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி ஒன்பது ஏக்கர்னு சொல்கிறாங்க. இந்த நிலமானது இந்த மாநிலத்தோட வளர்ச்சிக்கு, அதாவது குறிப்பாக மைசூரோட வளர்ச்சிக்கு தேவைப்படுது. உங்கள் நிலத்தை எங்களுக்கு கொடுங்க, நாங்கள் அதற்கு பதிலாக வேற நிலம் உங்களுக்கு கொடுக்குறோம்னு சொல்லி சித்தராமையாவோட மனைவி கிட்ட இந்த வளர்ச்சி குழுமம் கேட்டிருக்கு. அது அடிப்படையில் அரசாங்கம் நிலம் கேட்கும்போது கொடுத்தானே ஆகணும். அது அடிப்படையில் அவங்களோட மனைவியும் அந்த நிலத்தை கொடுத்துட்டாங்க. அந்த நிலமானது சித்தராமையா அவர்களோட மனைவிக்கு அவங்க அம்மா இருக்காங்கல்ல, சித்தராமையா மனைவியோட அம்மா, அவங்க வந்து பூர்வீகமாக கொடுத்துருக்காங்க. அந்த நிலத்தை தான் இந்த மைசூரோட வளர்ச்சி குழுமம் கேட்டிருக்கு. அந்த நிலத்தை தான் இவங்க அரசாங்கத்துக்கு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஆட்சி மாறுது. ஆட்சி மாறின பிறகு இந்த கொடுக்கப்பட்ட நிலத்துக்கும் அதற்கு பதிலாக வேற ஒரு நிலத்தை, முன்னாடி பேசின அக்ரிமெண்ட்டாக தான் இந்த நிலத்தை கொடுங்க, இதற்கு பதிலாக உங்களுக்கு வேற நிலம் கொடுக்குறோம் அப்படிங்கிற விஷயத்தை கேட்டிருந்தாங்க. இப்போ நம்ம சொல்றது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்சி மாறின பிறகு இப்போ இருக்கக்கூடிய அந்த வளர்ச்சி குழுமம் கொடுக்கப்பட்ட நிலத்துக்கும் இவங்க மறுபடியும் திருப்பி கொடுக்குறாங்கல்ல, அது பல கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை கொடுக்கப்பட்ட மதிப்பு வேற. ஒரு பேச்சுக்கு பத்து ரூபாய்க்கு இருக்கக்கூடிய மதிப்பு இருக்கக்கூடிய ஒரு நிலத்தை கொடுக்குறாங்கன்னா நூறுரூவா மதிப்புள்ள நிலத்தை இப்போ காங்கிரஸ் ஆட்சி மறுபடியும் அவங்களுக்கு திருப்பி கொடுக்குது அப்படிங்கிறதான் இங்கே குற்றச்சாட்டு. கொடுத்தது வாங்கினது பிரச்சனை கிடையாது, கொடுத்ததுக்கும் மறுபடியும் பெறுறதுக்கும் அதிகப்படியான தொகை இருக்குது அப்படிங்கிறதான் அந்த ஊழல் குற்றச்சாட்டு. பதினாலு மனைகள் இவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பதினாலு மனைகள் வாங்கப்பட்டதுக்கும் கொடுக்கப்பட்டதுக்கும் நடுவில் ஒரு ஊழல் நடந்திருக்கும்ல, அந்த ஊழலோட மதிப்பு நாற்பத்தஞ்சு கோடி அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய லெவலில் கணிச்சு மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்துகிறாங்க. இந்த பிரச்சனையை பார்த்தீங்கன்னா ஒரு சமூக ஆர்வலர் வந்து ஆம்ஸ்ட்ராங்னு நினைக்கிறேன் அவரோட பேர், அவர் தான் அந்த பிரச்சனையை முத முதல்ல கிளப்புறாரு. கிளப்பி பார்த்தீங்கன்னா ஆளுநர்கிட்ட போய் புகார் கொடுக்குறாரு. அங்கே இருக்கக்கூடிய போலீஸ்காரங்கள்ட்ட புகார் கொடுக்குறாங்க. லோக் ஆயுக்தா அடிப்படையில் இவர் மேலே நடவடிக்கை எடுங்க அப்படிங்கிற புகார் கொடுக்குறாங்க. அந்த புகார் லோக்கலில் வந்து பெரிய லெவலில் எடுபடாதனால ஆளுநரை சந்தித்து புகார் கொடுக்குறாரு. இவர் மட்டும் இல்லாமல் வேற சில பேரும் சேர்ந்து புகார் கொடுக்குறாங்க.
மொத்தம் மூணு கம்ப்ளைண்ட்டாக ஆளுநர் பார்க்குறாரு. ஆளுநர் பக்கம் கம்ப்ளைண்ட் வந்த பிறகு ஆளுநர் என்ன சொல்கிறாருன்னா, என்னப்பா உங்கள் மேலே வந்து சில ஆதாரங்களை பதிவு செஞ்சு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, என்ன கம்ப்ளைண்ட் இது, நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, கொஞ்சம் விளக்கம் கொடுங்க அப்படின்னு சொல்லி விளக்க நோட்டீஸ் கேட்டு முதலமைச்சர் சித்தராமையாவுக்கு ஒரு விளக்க நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. விளக்க நோட்டீஸ் இருபத்தி ஆறாம் தேதி கொடுத்துருக்காங்க. இருபத்தி ஆறாம் தேதியே பதில் கொடுத்துருக்காங்க. யார்? சித்தராமையா தரப்பு பதில் கொடுத்துருக்காங்க. பதில் கொடுத்தும் திருப்தி ஆளுநர் மீண்டும் வந்து ஒரு விளக்க நோட்டீஸ் கேட்டிருக்காங்க. விளக்க நோட்டீஸை கேட்டோன்னே அந்த விளக்க நோட்டீஸை வந்து கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த விளக்க நோட்டீஸை ரத்து பண்ண சொல்லி ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா அமைச்சரவை கூட்டத்தை கூட்டி அமைச்சரவை மூலமாக ஆளுநரோட நோட்டீஸ் வந்து ரத்து செய்யப்படணும் அப்படிங்கிற கோரிக்கையை வைக்கிறாங்க. யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா சிவகுமார், துணை முதலமைச்சர். துணை முதலமைச்சர் முதலமைச்சர் மேலே இருக்கக்கூடிய நோட்டீஸை ரத்து பண்ண சொல்கிறாங்க. ஆனால் ஆளுநர் எதற்குமே செவி சாய்க்கல. செவி சாய்க்காம பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா லோக் ஆயுக்தா அடிப்படையில் இவர் மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அனுமதி கொடுக்குறார். ஏன்னா லோக் ஆயுக்தா அடிப்படையில் ஒரு முதலமைச்சர் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னா ஆளும் அரசோட அந்த ஆளுநர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் அனுமதி கொடுத்தா மட்டும்தான் முதலமைச்சர் மேலே நடவடிக்கை எடுக்க முடியும். இவர் பார்த்தீங்கன்னா நோட்டீஸை திரும்பி வாங்கிடுவார்னு சொல்லி எல்லாரும் நினச்சிருக்கக்கூடிய இந்த தருவாயில் டக்குன்னு பார்த்தீங்கன்னா இவர் மேலே கேஸ் இல்லை, அந்த கேஸை பதிவு சொல்கிறேன், நான் சொல்கிறேன் கேஸை பதிவு சொல்லுங்கன்னு சொல்லி ஆளுநர் அனுமதி கொடுக்குறாரு. ஆளுநர் அனுமதி கொடுத்ததின் பேரில் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சட்டப்பிரிவு அடிப்படையில் இவர் மேலே நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி ஊழல் சட்டப்பிரிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு அடிப்படையில் அதில் இருக்கக்கூடிய ரெண்டு பிரிவுகள் அடிப்படையில் இவர் மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கார் ஆளுநர். ஆளுநர் முதலமைச்சர் மேலே வழக்கு பதிவு செய்யறதுக்கு அனுமதி கொடுத்திருக்கார். அப்படிங்கிற அந்த பிரச்சனை தான் அங்கே கர்நாடகாவில் நடக்குது. கர்நாடகாவில் இந்த ஊழல் குற்றச்சாட்டை வலியுறுத்தி அங்கே இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் ஒரு பத்து நாள் பேரணியை முன்னெடுத்தாங்க. மைசூர் டு பெங்களூர் அப்படிங்கிற அந்த பேரணியை முன்னெடுத்தாங்க. பெரிய லெவலில் எதிர்க்கட்சிகளும் சித்தராமையா பதவி விலகணும், மிகப்பெரிய அதிதீவிரமான ஊழல் குற்றச்சாட்டு அவர் மேலே இருக்குது, தேவைப்படுற ஆவணங்கள் அத்தனையுமே இருக்குது, தயவு செய்து அவர் பதவி விலகணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆளுநர் வந்து என் மேலே வழக்கு பதிவு செய்ய சொல்லியிருக்கார்ல, இதற்கு எதிராக நான் நீதிமன்றம் போகிறேன் அப்படின்னு சொல்லி சித்தராமையா ஒரு பக்கம் போயிட்டு இருக்காரு. நீதிமன்றத்தில் இந்த இந்த வழக்கு பதிவை ரத்து பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி சட்ட போராட்டம் நடத்துவேன். எனக்கு என்னன்னா இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் அடிப்படையில் தான் என்னோட மனைவிக்கு நிலம் ஒதுக்கப்பட்டிருக்கு, இதற்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இதில் எந்த விதமான ஊழலும் நடக்கலை, எந்த நிலத்தை அங்கே வாங்கியிருக்காங்களோ எந்த நிலத்தை அவங்க இங்கே கொடுத்துருக்காங்களோ ரெண்டுக்கும் நடுவில் அரசு வெளியிட்டிருக்க வழிகாட்டு நடைமுறைகள், அந்த நடைமுறைகள் அடிப்படையில் தான் அங்கே இருக்கக்கூடிய முடா அமைப்பு வந்து நிலம் ஒதுக்கியிருக்கே தவிர இதில் ஊழல் குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லி எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி சித்தராமையா தரப்பு தொடர்ச்சியாக மறுக்கிறாங்க. காங்கிரஸ் முழுக்க முழுக்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதா சொல்லிட்டாங்க. அகில இந்திய தலைமையும் முழுக்க சப்போர்ட் பண்ணுறதா சொல்லிட்டாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆளுநருக்கு எதிராக பல்வேறு போராட்டங்கள் அந்த பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. ஆளுநர் தன்னோட முடிவில் ரொம்ப உறுதியாக இருக்காரு. சித்தராமையா மேலே வழக்கு பதிவு செய்யணும் அப்படிங்கிற அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப தீவிரமாக இருக்காரு. ஆளுநர் இந்த விஷயத்தை செஞ்சதுக்கு சித்தராமையா தரப்பு நீதிமன்றம் போயிருக்காங்கல்ல, அந்த நீதிமன்றத்தில் ஒரு கேவியட் மனுவை தாக்கல் பண்ணியிருக்காங்க. யார் தாக்கல் பண்ணியிருக்கா? ஆளுநர்கிட்ட போய் புகார் கொடுத்தாங்கல்ல சில தரவுகளை வச்சு, அவங்க நீதிமன்றத்தில் என்னோட தரப்பை எதையும் கேட்காம சித்தராமையா வழக்கில் எந்த முடிவும் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கேவியட் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கு அத்தனையுமே கர்நாடகா ஹைகோர்ட்டில் கூடிய சீக்கிரம் லிஸ்ட் அவுட் ஆகும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்கிறாங்க.
பெரிய லெவலில் இந்த பிரச்சனை தான் கர்நாடகாவில் ஈடுபட்டு இருக்கு. ஒரு நிலத்தை வாங்கியிருக்காங்க அரசாங்கம், மீண்டும் கொடுத்துருக்காங்க. ரெண்டுக்கு நடுவில் நாற்பத்தாறு கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த இந்த ஆணையம் மூலமாக சித்தராமையா அரசு பல்வேறு முறைகேடுகளை ஈடுபடுது அப்படிங்கிறதான் இந்த ஊழல் குற்றச்சாட்டோட மிக முக்கியமானது. வேற ஒரு அமைச்சர் அவர் மாட்டிக்கிட்டார் இவர் மாட்டிக்கிட்டார் அப்படின்னு இல்லாமல் ஆளும் அரசோட முதல்வரே மாட்டிக்கிறது மிகப்பெரிய தீவிர லெவலில் பார்க்கப்படுது. கர்நாடகா அரசாங்கத்தோட அந்த காங்கிரஸ் கட்சியானது இந்த பிரச்சனையை எப்படி தாண்டி வரப்போகுது, சித்தராமையா உண்மைக்குமே தவறு பண்ணியிருப்பாரா மாட்டாரா அப்படிங்கிறதெல்லாம் நீதிமன்ற விசாரணையில் லோக் ஆயுக்தா வழக்கு நடத்தக்கூடிய அந்த விசாரணையில் தான் நமக்கு தெரிய வரும். ஸோ அந்த நோட்டீஸை ரத்து பண்ண சொல்லியிருக்காங்க. ரத்து பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறதும் கூடிய சீக்கிரம் கூடிய சில தினங்களில் நமக்கு தெரிஞ்சிடும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம சொல்கிறோம். அதை சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே இலக்கு அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.